வேதாகம சித்திர வேலா யுதன் வெட்சி பூத்த தண்டைப் பாதார விந்தம் அரணாக அல்லும் பகலும் இல்லாச் சூதான தற்ற வெளிக்கே யொளித்துச்சும் மாவிருக்கப் போதாய் இனி மனமே தெரியா தொரு பூதர்க்குமே. மனமே! வேதங்களும் ஆகமங்களும் துதிக்கின்ற அழகிய வேற்படையை உடைய குமாரக் கடவுளின் வெட்சி மலர் மாலை மலர்ந்துள்ளதும் தண்டை எனும் கலனை உடையதும் ஆகிய தாமரை மலர் போன்ற திருவடிகளை நமக்குக் காவலாகக் கொண்டு மறப்பும் நினைப்பும் அற்ற வஞ்சகமற்ற பரவெளியில் மறைந்து உரையற்ற நிலையாகிய பேசா அனுபூதியில் நிலைத்து நிற்கும் பொருட்டு சென்ற நாள் ஒழியினும் இனியாவது வருவாயாக இந்த நன்னெறி ஒருவர்க்கும் தெரியாத ஒன்றாம். விரிவுரை: ஆறுமுக வள்ளல் அறிவு நூல்களாகிய வேதங்களாலும் ஆகமங்களாலும் பரவப்பெற்ற திருவடியை உடையவர். ஆலமுண்ட கோனகண்ட லோகமுண்ட மால்விரிஞ்சன் ஆரணங்க லாகமங்கள் புகழ்தாளும். இது திருப்புகழ் வாக்கு. வெட்சி மலர் வேற்பெருமானுக்கு உகந்த மலர்களில் ஒன்று. அதனைப் பின்வரும் திருவாக்குகளால் உணர்க. செங்கால் வெட்சி சீ ரிதழ் இடை இடுபு. இது திருமுருகாற்றுப்படை வாக்கு. வெட்சி மலர் சூழ்ந்த நின்னிரு கழற்கால். இது கல்லாடம் வாக்கு. முதல் வினை முடிவில் இரு பிறை எயிறு கயிறு கொடுவதும் முது வடவை விழி சுழல வரு கால தூதர் கெட முடுகுகின்ற முருக வேலுடைய முளரியந்தாள் ஆன்மாக்களுக்குக் காவலாக இருந்து உய்விக்கும் பெருங் கருணையுடையது. ஆதலால் அப்பரம பதியின் பாத கமலமே ஆன்ம கோடிகட்குத் தஞ்சம் புகத் தக்கதாம். வேலனடியார்க்குக் கால பயம் கிடையாது. அல்லும் பகலும் என்பது மறப்பு நினைப்பு. இதனை வட நூலார் கேவல சகலம் என்பர். கங்குல் பகலற நின்ற எலை உள தெது? இது தாயுமானவர் பாடல். இராப்பகலற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே. இது அலங்காரம் வாக்கு. வஞ்சகமற்றார் அடையும் பரவெளி வெளியில் என்ற ஏழாம் வேற்றுமை வெளிக்கு என நான்காம் வேற்றுமையாக மாறி நின்றது. மலமாயாக் கன்மங்கட்கும் புறப்பகை உட்பகைவர்கட்கும் ஒளித்து இருப்பது. வெளியில் ஒளிப்பது என்பது ஒரு விநோதம். உலகில் ஒரு மறைவிடத்தில் ஒளிவது வழக்கம். வெட்ட வெளியில் ஒளிந்து கொள்வது என்பது ஒரு பெரிய ஆச்சரியம்.
அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழைப் பெற்ற வெறுந் தனியை. இது அலங்காரம் வாக்கு. காடும் கரையும் கால்விட்டு ஓடும் மனக் குரங்கே! உலக விஷயத்தினின்று நீங்கிச் சொல்லறச் சும்மா இருக்க வருவாயாக. சும்மா இருத்தலினாலேயே சுகம் பெறலாம். அது ஆறுமுக வேள் உபதேசித்ததாம். சும்மா விரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்று மறிந்திலேனே. இது கந்தர் அனுபூதி வாக்கு. இந்த நிலையைக் காட்டுமாறு நமது சிதம்பர சுவாமிகள் செவ்வேளை வேண்டி இரந்து நிற்கின்றார். சும்மா விருவென நீசொல்லப் பொருளொன்றும் அம்மா அறிந்திலம் என்றுரைத்த எம்மான் arundagiri naadar அனுபவம் நாயேற்குக் கருணைபுரி போரூரா காட்டு. சும்மா இருக்கும் சுகத்தைப் பெற ஒவ்வொருவரும் விரைந்து முயற்சிக்க வேண்டும். பெருமானிடம் விண்ணப்பிக்க வேண்டும். குருமூர்த்தியிடம் குறையிரந்து யாசிக்க வேண்டும். அதனைப் பெறவேண்டும் என்ற தாகமும் வேகமும் இருத்தல் வேண்டும். நமது இராமலிங்க அடிகள் அது குறித்து வாய் மலர்ந்ததை உண்ணுக. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் எங்கோவே துன்றுமல வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம். மத யானையை வசமாக்குதலும் கரடி வெம்புலி வாயைக் கட்டுதலும் சிங்கத்தின் முதுகின் மேல் ஊர்தலும் அரவினை ஆட்டுதலும் பஞ்ச லோகத்தை வேதித்தலும் ஒருவர் கண்ணுக்கும் புலப்படாமல் இருத்தலும் தேவரை ஏவல் கொள்ளுதலும் இளமையோடு எந்நாளும் இருத்தலும் கூடு விட்டுக் கூடு பாய்தலும் நீர் மேல் நடத்தலும் நெருப்பின் மேல் நிற்றலும் ஒப்பற்ற சித்தி பெறுதலும் ஆகிய எல்லா எளிமையான செயல்களேயாம். சிந்தையை அடக்கிச் சும்மா இருக்கின்ற திறம் ஒன்றே அரிது அரிது என்றார் நம் தாயுமான அடிகள். ஆதலால் வெளியில் ஒளித்துச் சும்மா இருக்கும் திறனை ஒருவரும் உணரார். கருத்துரை: ஓ மனமே! வேதாகமங்களால் துதிக்கப்படுகின்ற வேற்பெருமானுடைய வெட்சித் தண்டைத் திருவடித் தாமரையையே தஞ்சமாக அடைந்து நினைப்பு மறப்பு அற்ற பரவெளியில் ஒளித்துச் சும்மா இருப்பதற்கு இனியாவது வருவாய். இது ஒருவருக்கும் தெரியாத ஒன்றாம்.